இரண்டு மண்டலங்களில் இந்த முயற்சியை இன்றைக்கு இந்த அரசு மேற்கொண்டிருப்பது தெரிய வந்தது. உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் போராடும் தூய்மை பணியாளர்களை சந்தித்து அவர்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்து அடுத்த நாளே முதலமைச்சரை சந்தித்து அந்த நகர்ப்புற துறைக்கான அமைச்சர் மாண்புமிகு கே என் நேரு அவர்களையும் சந்தித்து அந்த பகுதியை சார்ந்த அமைச்சர் சேகர் பாபு அவர்களையும் சந்தித்து அவர்களை தனியார் வசம் ஒப்படைக்க வேண்டாம், கூடுதலாக ஆட்கள் தேவைப்பட்டால் நீங்கள் தனியார் மூலமாக ஆட்களை தேர்வு செய்யுங்கள், ஏற்கனவே இரண்டு மண்டலங்களிலும் பணியாற்றிக் கொண்டிருக்கிற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்று பேரையும் அதே நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன் என்கிற நகர்ப்புற வாழ்வாதார துறை இயக்கம் அந்த திட்டத்தின் கீழ் அவர்களை பணி செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம்.